நேபாள் நாட்டுல சில அமைப்புகள் மதமாற்றம் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதா ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைச்சிருக்கு. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க நமது டிஜிட்டல் பிரிவின் தலைவர் வெங்கட் இணைப்பில் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இது போன்ற முக்கிய தகவல்களை Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் வெங்கட், கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமா. நம்முடைய அண்டை நாடு தான் நேபாள். ஒரு காலகட்டத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரே அதிகாரப்பூர்வமான இந்து நாடு அப்படின்னு தன்னை அறிவித்து கொண்ட நாடு நேபாள். அதன் பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய ஆட்சி வரவால அது ஒரு தன்னை ஒரு ஜனநாயக நாடு என்று அறிவித்து கொண்டது. இருந்தாலும் கூட இந்தியா மாதிரியே நேபாள் நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் இந்துக்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அங்கு சில அமைப்புகள் மூலமா அங்கு மதமாற்ற சம்பவங்கள் நடைபெறுவதா ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைச்சிருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய கபிலவஸ்து, ரவுதாத், பங்கே, டாங்கே இது மாதிரியான நகரங்கள் எல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஒரு Himalayan education and welfare society அப்படிங்கிற ஒரு NGO சுமார் 20க்கும் மேற்பட்ட இடங்கள்ல இஸ்லாமிய அமைப்புகளுடன் இணைந்து மதமாற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டுள்ளதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கியை சேர்ந்த சாஹா இன்டர்நேஷனல் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் கிட்டத்தட்ட 25 மில்லியன் அமெரிக்க டாலரை அந்த ஹிமாலயன் எஜுகேஷனல் சொசைட்டிக்கு கடந்த ஒரு வருஷத்துல கொடுத்துருக்காங்க. இதன் மூலமா அங்கு இருக்கக்கூடிய பல நகரங்கள்ல இருக்கக்கூடிய ஏழை மாணவர்களை மதம் மாற்றுவதற்கு முயற்சி நடைபெற்று வருவதா கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியா கடந்த சில ஆண்டுகள்ல நேபாளத்திற்கு இந்தோனேஷியாலேருந்து பல மத போதகர்கள் வந்து இது மாதிரியான மதமாற்று நிகழ்ச்சியில ஈடுபட்டதாகவும் ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது அங்க இருக்கக்கூடிய குடியேற்ற சட்டத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை அப்படின்னு நேபாள் ரொம்ப கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, உடனடியா இது மாதிரியான சம்பவங்களை கண்டறிஞ்சு விசாரணை மேற்கொண்டு நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு நேபாள் அரசு சொல்லியிருக்கு. நமக்கு தெரியும், ஏற்கனவே உத்தரப்பிரதேசத்துல கூட சங்கூர் பாபா அப்படிங்கிற ஒருத்தர் பாகிஸ்தான், அதே போல வேறு சில இஸ்லாமிய நாடுகள் மூலமா கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அளவிற்கு நிதியுதவி பெற்று இந்தியாவில பல நகரங்கள்ல மதமாற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்ட அந்த ஒரு நிகழ்வும் நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ அண்டை நாடான நேபாளிலையும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பது ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலாக தான் பார்க்கப்படுகிறது. அபிநயா,
தகவலை வழங்கியமைக்கு நன்றி வெங்கட். நேயர்களே, இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் தமிழ் ஜனத்துடன்.